அன்பு உறவுகளே வாருங்கள். பீனிக்ஸ் டிவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. இனிய காலை வணக்கம். இன்று சர்வதேச யோகா தினம். அது மட்டும் இல்லாமல் உலக இசை தினம் வேறையாம். அது மட்டும் இல்லாமல் உலக மனிதநேய தினம். அதுதான் இன்றைக்கி நம்ம உலகத்தில் எங்கேயுமே பார்க்க முடியறதில்ல. எங்கேயோ ஒரு ஒன்று ரெண்டு இடத்துல தான் நம்ம மனிதநேயத்தை பார்க்க முடியுது. அதனால் இன்றைக்கி இந்த மாதிரி மூன்று முக்கிய தினங்கள் வந்து இருக்குது. இன்னொன்று வந்து ஹைட்ரோகிராஃபிக் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டாடுறாங்க. உலக ஹைட்ரோகிராஃபிக் தினம் அப்படின்னா கடல்களை வந்து ஆய்வு செய்யக்கூடிய தினம்னு சொல்கிறாங்க. அறிவியலை கொண்டாடும் ஒரு தினம். ஸோ கடல்களை ஆய்வு செய்யும் தினத்தை தான் ஹைட்ரோகிராஃபிக் தினம் டே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மாதிரி பல முக்கிய தினங்கள் வந்து இன்று அனுசரிக்கப்படுகிறது.
ஹாய்.
நிறைய பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வாங்க மக்களே, இது போன்ற பல தகவல்களை, உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை நீங்கள் என்னோட பகிர்ந்துக்கலாம். அதுக்காக பீனிக்ஸ் டிவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. அன்பு உறவுகளே வாருங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க அன்பு உறவுகளே. ஷகிலா பி ஷக்கி ஹாய், வணக்கம், வாங்க. என்ன இது சவுண்டு கேட்குது டமு டமுன்னு? ஒன் வாட்சிங் ஒன் லைக், ரொம்ப நன்றி. வாருங்கள். ஷகிலா பி ஷக்கி லைக் போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. வாங்க மக்களே, இனிய காலை வணக்கம். பீனிக்ஸ் டிவி உங்களை அன்போடு வரவேற்கிறது. ரெண்டு பேரும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாருங்கள் மக்களே. இன்று சர்வதேச யோகா தினம் மற்றும் உலக இசை தினம், ஹைட்ரோகிராஃபிக் டே, கடல்களை ஆய்வு செய்யும் தினமாக வந்து சொல்கிறாங்க. உலக மனிதநேய தினம் எல்லாமே வந்து இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஸோ முக்கிய தினங்கள் அனைத்தும் இன்று வந்து அனுசரிக்கப்படுகிறது. ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. வாங்க.
எங்கே கற்பகம்?
கற்பகம் ஹாய், வாங்க வணக்கம். யார் எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லுங்கள் சேட்டில். எந்த ஊர் நீங்கள், என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். வாங்க. புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உலக மனிதநேய தினம். இது வந்து பதினோராவது உலக சாரி சர்வதேச யோகா தினம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து நம்ம குடியரசுத் தலைவர் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டேவா. ஸோ அவங்களுக்கும் நம்மளுடைய சேனலின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் நம்மளுடைய குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு, மதிப்பிற்குரிய குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை ஃபீனிக்ஸ் டிவியின் சார்பாக தெரிவித்துக் கொள்வோம். கோவில்பட்டி மோகன் வாங்க வணக்கம். வணக்கம் வாங்க. சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருப்பவர்களாக இருந்தீர்கள் என்றால் சிகரத்தை தொடுவோம்னு என்னுடைய சேனல் ஒன்று இருக்குது. தமிழ்லேயே சர்ச் பண்ணுங்கள் சிகரத்தை தொடுவோம்னு. அதில் இப்போது ஷார்ட் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். முக்கியமான வினாக்கள் வந்து அதில் போட்டுட்ருக்கோம். டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வுக்கு வந்து படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா அந்த சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு பயனளிக்கலைன்னா கூட பரவாயில்ல, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாருக்காவது வந்து நீங்கள் அந்த சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். சிகரத்தை தொடுவோம் தமிழ்லேயும் சர்ச் பண்ணலாம். இந்த சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணுங்க.
குடியரசு தின வாழ்த்துக்கள். குடியரசு த தலைவருக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அதனால் அவருக்கு நம்ம வந்து அவங்களுக்கு வந்து நம்ம இன்றைக்கி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கோம். நலம் நலம் அறிய ஆவல். ஓகே, நாங்களும் நல்லா இருக்கோம். நாங்கள் தான் சப்போர்ட் பண்ணணுமா? நீங்கள் சேனல் வச்சுருந்தீங்கன்னா சொல்லுங்கள், நாங்களும் சப்போர்ட் பண்ணுறோம். மோகன் மோகன் கோவில்பட்டி, நீங்கள் வந்து யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்கன்னா சொல்லுங்கள், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். என்னோடய சேனலில் ஏதாவது ஒரு வீடியோக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். உங்களுக்கு என்ன சப்போர்ட் சொல்லுங்கள். நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்கன்னா சொல்லுங்கள், நாங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்கிறோம். அதே மாதிரி நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
ரெண்டு பேர் தான் லைக் பண்ணிருக்கீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு உறவுகளை வாருங்கள். உங்களை அன்போடு வரவேற்கிறது பீனிக்ஸ் டிவி. இனிய காலை வணக்கம். ம்
என்னடா அப்படி பேசுற?
என்ன லைவ்ல ஹலோ சொல்கிறான். ஹலோ ஹாய் வணக்கம் வாங்க.
உன் ஃபோன்லேருந்து லைக்கும் போடாத, சாட்டும் பண்ணாத.
யோ இப்போ தான் இது இது போட்டு வந்துட்டேன், டீ கா போட்டு இது போட்டு வந்துட்டேன்.
இல்லை மட்டும் நீ வந்துடுவேன்.
வெந்து தள்ளிட்டு பாரு, வேர்வையாக வந்துட்டு இதெல்லாம் நனைஞ்சிருச்சு சட்டையெல்லாம். சரி அப்படியே கேட்குறா.
இப்போ வாங்க மக்கள், ரெண்டு பேர் தான் இருக்கீங்க, வாங்க. நாலு பேர் இருக்கீங்க, மூணு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். வாங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக வந்திருக்கீங்கன்னா, ஏற்கனவே சப்ஸ்கிரைபர்ஸாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணிவிடுங்க.
லைக்கு
புதுசாக வந்திருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாலு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, நாலு பேர் வாட்ச் பண்ணுறீங்க. இன்று உங்களுக்கு தெரிந்த தகவலை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் வந்து இன்றைக்கி முக்கியமான தினங்களை பற்றி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஸோ புதுசாக வந்தவங்களுக்காக மறுபடியும் கூட சொல்கிறேன். இன்று சர்வதேச யோகா தினம், பதினோராவது யோகா தினம் வந்து இன்று அனுசரிக்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர், நம்மளுடைய இந்திய குடியரசுத் தலைவருக்கு வந்து இன்றைக்கி பிறந்த நாள். அவருக்கும் நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டோம். ஸோ நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை அவங்களுக்கு தெரிவிச்சிருங்க. இன்று உலக இசை தினம், உலக இசை தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. உலக மனிதநேய தினமும் இன்று அனுசரிக்கப்படுகிறது. ஹைட்ரோ
நாலு பேர் லைக் பண்ணிருக்காங்க.
அஞ்சு
ஹைட்ரோகிராஃபிக் டே, கடல்களை ஆய்வு செய்யக்கூடிய அந்த தினத்தை வந்து இன்று அனுசரிக்கப்படுகிறது.
ம் அஞ்சா? யாரு?
கிங்மேன் ஹாய், குட் மார்னிங். வாங்க வாங்க மக்களே, சேனலுக்கு புதுசாக வரீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க, உங்களுடைய ஆதரவை எங்களுடைய சேனலுக்கு தாங்க.
ஆறு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. வாங்க. சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஷகிலா பி ஷக்கி, நாங்கள் சாப்பிட்டாச்சு. அன்னை ஸ்டோர் வாங்க, குட் மார்னிங். எங்கள் கடை பேரும் அன்னை தான், அன்னை ஜெராக்ஸ் அண்ட் ஸ்டேஷ்னரி. வாங்க.
யாரு?
யாரோ அன்னை ஸ்டோர்லேருந்து வந்திருக்காங்க.
வேல் முருகேசனா?
ம்.
நாலு லைக்கு.
ஆறு லைக் பார்த்தனே, ஆறு லைக்.
எனக்கு அப்படி காமிக்குது நாலு.
த்ரீ வாட்சிங், சிக்ஸ் லைக்ஸ். வாருங்கள் மக்களே, அன்பு உறவுகளே.
வைஃபை ஆஃப் பண்ணால்
உங்களுக்கு தெரிந்த தகவலை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். புதுசாக சேனலுக்கு வரீங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இன்னும் மோகன்றவங்க வந்தாங்க போயிட்டாங்க, கற்பகம்ன்றவங்க வந்தாங்க அவங்களும் போயிட்டாங்க.
ம்.
அன்பு உறவுகளே வாருங்கள், இனிய காலை வணக்கம். சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
எழுந்திரிக்கவே முடியல.
ம்.
தமிழ்ல வரணும்.
ம்.
தமிழ் தான் இது, தமிழ்.
ஏழு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. வாங்க மக்களே வாங்க. செம்பருத்தி வாருங்கள். செம்பருத்தி நல்லா பூ பேராக வச்சுருக்கீங்க, வாங்க. உங்களோட பேரா இல்லைன்னா உங்களுடைய அடி அடைமொழியா? டிஃபன் சாப்பிட்டோம் கேஎஸ் முருகேசன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க மக்களே. செம்பருத்தி புதுசாக இருக்குது, யாருன்னு சொல்லுங்கள். எந்த ஊர்லேருந்து வரீங்க? ஏழு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி மக்களே. வாங்க மக்களே.
அன்பு உறவுகளே வாருங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். ஏழு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. இன்னொரு மூணு லைக் வந்துச்சுன்னா பத்து பேர் லைக் பண்ணுற மாதிரி ஆகிடும். வாங்க மக்களே, பேசலாம். உங்களுக்கு தெரிந்த தகவலை என்னிடம் பகிர்ந்து கொள்ளலாம். லைக் பண்ணிவிடுங்க. சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள் மக்களே, லைக் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள். எல்லாம் எந்த ஊர்லேருந்து வரீங்கன்றதை சொல்லுங்கள். லைக் போடுங்கள். என்ன நாயெல்லாம் கிளம்பிடுச்சு? எப்போ நைட்டில் தான் குலைக்கும், இப்போ பகல்லையேவா? எல்லா நாயும் கிளம்பிடுச்சு. ஆத்தாடி, இன்னும் கொடூரமாக குலைக்கிறாங்க. இல்லை நைட்டில் தான் குலைப்பாங்க, இப்போ பகல்லையே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏரியாக்குள்ளே ஒருத்தரும் வந்துடக்கூடாது. அன்பு உறவுகளை வாருங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். சேட் பண்ணுங்கள் மக்களே. ஒன்றும் தெரியாமல் கேமரா க்ளோஸ் பண்ணிட்டணும், சாரி. வாங்க மக்களே, உங்களுடைய ஆதரவை தாருங்கள். ஏதாவது சேட் பண்ணுங்கள், அப்போ தான் பேசுறதுக்கு நல்லாயிருக்கும். இன்னைக்கு கடை லீவு.
வாருங்கள் மக்களை, இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் ஃபீனிக்ஸ் டிவியின் சார்பாக. உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிந்தால் என்னிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்றைக்கி வெயில் அதிகமாக வரல, நேற்று நைட்டு நல்லா மழை பெஞ்சுது. ஒருத்தர் தான் வாட்ச் பண்ணுறீங்க, வாங்க மக்களே. சேட்டே வரலையே. ஏழு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, அப்படியே நிற்கிது. உங்களுடைய ஆதரவை தாங்க மக்களே. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பீனிக்ஸ் டிவி. இனிய காலை வணக்கம், வாருங்கள். நானே ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் மக்களே லைவ் போடுவேன். வாங்க, உங்களுடைய சப்போர்ட்டை தாங்க. ரெண்டு பேர் வாட்ச் பண்ணுறீங்க, ஏழு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. புதுசாக யாராவது வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யார் எங்கேருந்து லைவுக்கு வரீங்கன்றதை சேட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் எங்களுக்கு தெரியும் எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் எங்கே இருக்காங்க என்னென்னு. செவன் லைக்ஸ் வாருங்கள். ஜீரோ வாட்சிங்கில் இருக்குது. வந்து உங்களுடைய ஆதரவை தாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, நிறைய பேர் வேலைக்கு போயிருப்பீங்க. ஸோ நைட்டு ஒரு நேரலை போடுறேன், வாங்க மக்களே. இன்று இரவு உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திக்கிறேன். ஸோ இன்று இரவு நேரலையில் பார்ப்போம்.
அன்பு உறவுகளே, இன்று இரவு மறக்காமல் நேரலைக்கு வந்துடுங்க. இன்று இரவு நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். இப்போதைக்கு ஏழு லைக் வந்திருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். யாராவது சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுவே ஒரு பெரிய விஷயம் எங்களுக்கு, உண்மையாகவே பயனுள்ளதாக எங்களுக்கு இருக்கும். அன்பு உறவுகளே, வாருங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். இன்று இரவு நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். சரி, இப்பயாச்சும் கொஞ்சம் அப்படி வெளியில் அப்படியே உங்களுக்கு ஏதாவது காமிக்கிறேன். நைட்டு நேரலையில் வந்தால் உங்களுக்கு கேமராவில் ஒன்றும் தெரியாது, பிளாங்காக தான் இருக்கும். ஸோ அதனால் இப்பொழுது உங்களிடமிருந்து விடை பெற்றுக்கொள்கிறேன். நன்றி உறவுகளே, நன்றி, வணக்கம். வாருங்க, மறக்காமல் நைட்டு லைவுக்கு வாங்க. அன்பு உறவுகளே, இன்னொரு நேரலையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.